தாமரை நேயர்களுக்கு வணக்கம். வங்கதேசத்துல இடஒதுக்கீடு போராட்டம் கலவரமாக மாறி அதன் பிறகு பிரதமர் வெளியேற்றம், அதுக்கப்புறமா இப்போ அது மத ரீதியான வன்முறையா மாறி இருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லாமே பல வீடியோக்கள் பார்க்கிறோம். பிரதமருடைய வீடு சூறையாடப்பட்டு பாராளுமன்றத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, அதுவும் அங்க இருக்கும் இந்த மத ரீதியான பிரச்சனை அப்படின்னா மைனாரிட்டிஸான ஹிந்துஸ் வந்து எப்படி தாக்கப்படுறாங்க அப்படின்றது, கொலை செய்யப்படுறாங்க, உயிரோட எரிக்கப்படுறாங்க, அவங்களோட உடைமைகள் எல்லாமே எரிக்கப்படுது, வீடுகள் எரிக்கப்படுது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு இடஒதுக்கீடுக்கான தொடர்ந்த போராட்டம் தானே, இது எப்படி மத ரீதியாக மாறிடுச்சு, இதுக்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படின்ட்டு பல கேள்விகள் நமக்குள்ள வந்து போயிட்டு இருக்கும். சோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கு காரணமாக இருந்த மையப்புள்ளி என்ன, இதுக்கு பின்னணியில யார் இருக்கா, இதற்கு இந்தியா என்ன முடிவு எடுத்திருக்கு, என்ன முடிவு எடுக்க போறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த பதிவுல நம்ம சுருக்கமா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஈஸ்ட் பாகிஸ்தான்ல இருந்து bangladesh அப்படின்னு தனியாக ஒரு கண்ட்ரி வந்து ஃபார்ம் ஆகுது. அதை ஃபார்ம் பண்ணது முஜிபுர் ரஹ்மான் அப்படின்றவர் தான். சோ இவர் தான் வந்து bangladeshுடைய ஃபாதர் ஆஃப் நேஷன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த முஜிபுர் ரஹ்மான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவுடைய தந்தை தான். சோ இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல அங்க இருக்கும் மிலிட்ரினால கொல்லப்படுறார். சோ இவர் மட்டுமே அப்ப கொல்லப்படல, அப்போ இவரோட சேர்ந்து அவர் குடும்பத்துல இருக்கும் நாற்பதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க வந்து டார்கெட் பண்ணப்பட்டு அவங்களும் கொல்லப்படுறாங்க. இதுல ஹசீனா அவர்களும் ஹசீனாவுடைய சிஸ்டரும் வந்து தப்பிக்கிறாங்க. எப்படின்னா அவங்க அப்போ வந்து யூரோப்ல இருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வங்கதேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல நடக்கும்போது அவங்க வந்து வங்கதேசத்துல இல்லாம அவங்க வந்து யூரோப்ல அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரோப்ல ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்டா இருக்காங்க. அதன் பிறகு இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஹசீனா அவர்கள் திரும்பவும் யூரோப்ல இருந்து வங்கதேசத்துக்கு வராங்க. அதுவும் இந்தியாவில இருக்கும் நம் இந்திரா காந்தி அவருடைய ஹெல்ப்னால வங்கதேசத்துக்கு திரும்ப வராங்க. வங்கதேசத்துக்கு வந்த ஹசீனா அவர்கள் தொடர்ந்து ஒரு த்ரீ கன்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ்க்கு இவங்க தான் அங்க வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்காங்க. மட்டும் இல்லாம ஹசீனா அவர்கள் வந்து அவர் தந்தை இருக்கும்போது வங்கதேசத்துடைய பொருளாதாரம் எப்படி இருந்தது அப்படின்றத கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்ததுக்கு அப்புறமா வங்கதேசத்துடைய பொருளாதாரத்துல எல்லாம் நிறைய நல்ல உயர்வும் ஒரு மாற்றம் எல்லாமே ஏற்பட்டது. இவங்களுடைய ஆட்சியை வந்து அதாவது ஹசீனாவை வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹசீனா வங்கதேசத்துல ஒரு கொடுங்கோல் ஆட்சியை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இவங்க மேல ஒரு பேர் இருக்கு. இந்த இடஒதுக்கீடு போராட்டம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதி. ஜூன் ஐந்தாம் தேதி வங்கதேசத்துல இந்த சுதந்திர தியாகிகளுடைய அந்த குடும்பத்திற்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கிற அந்த ஒரு சட்டத்தை திரும்பவும் நீதிமன்றம் அமல்படுத்துது. அதன் பிறகுதான் இந்த மாணவர்கள் எல்லாமே போராட்டத்துல ஈடுபடுறாங்க, பலரும் மரணப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க.
அதன் பிறகு இவங்களை எல்லாமே வந்து தேச துரோகிகள் அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து முத்திரை குத்துறாங்க. அதன் பிறகு நீதிமன்றம் இந்த முப்பது சதவீதத்தை ஐந்து சதவீதமா குறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்க எல்லாமே கைது செய்யப்படுறாங்க, கொல்லவும் படுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுடைய ஒரு அமைப்பு இருக்கு, அதாவது ஜமாத் இ இஸ்லாமி அப்படின்ற கட்சி, இது கட்சியில மாணவர் அமைப்பு இருக்கு, அது வந்து ஜமாத் ஷிபீர். இதை வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து ஷேக் ஹசீனா அவர்கள் தடை செய்யறாங்க. அதன் பிறகுதான் பிரச்சனை ரொம்பவே வீரியமாகி இந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அவங்க வந்து ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகுறாங்க. அதாவது வங்கதேசத்துல இருக்கும் ஆர்மி சீஃப் ஆன வக்கீர் உஸ் ஜமீன் அப்படின்றவர் வந்து ஷேக் ஹசீனா அவர்களுக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடம் கொடுத்து இங்க நெருக்கடி அதிகமாக இருக்கு, சோ நீங்க வந்து இங்க இருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு அவங்க தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணி அங்க இருக்கும் விமானப்படையோட உதவியோட ஹெலிகாப்டர்ல இருந்து அங்கிருந்து இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு வந்த அவங்க தற்போது டெல்லியுடைய அவுட்டர்ல வந்து ஒரு சேஃப் ஹவுஸ்ல இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. இடஒதுக்கீடு போராட்டம், பிரதமருடைய ரெசிக்னேஷன், பிரதமருடைய வெளியேற்றம், இதுக்கு எல்லாத்துக்கு அப்புறமும் அங்க அந்த போராட்டத்துல இருக்கும் ப்ரொட்டஸ்டர்ஸ் எல்லாமே அந்த வங்கதேசத்துல இருக்கும் பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ், பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து டெஸ்ட்ராய் பண்றாங்க. பாராளுமன்றத்துக்கு உள்ள போய் வந்து புகை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிரைம் மினிஸ்டருடைய வீட்டுக்குள்ள வந்து அவங்களுடைய பர்னிச்சர் எல்லாம் எடுத்துட்டு அவங்களுடைய ஆடைகள், உடை உடைமைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு முன்னாள் பிரதமர் ஒரு பெண் அப்படின்னு கூட பார்க்காம அவங்களோட உள்ளாடைகள் எல்லாமே எடுத்து அதை ஒரு வீடியோவா போடுறாங்க. ஸோ இந்த விஷயத்த பார்க்கும்போது அது ரொம்பவே ஒரு அருவருக்கத்தக்க விஷயமா இருக்குது. அண்ட் இதெல்லாம் தாண்டி அங்க இருக்கும் மிருகங்கள் இருக்குல்ல, மிருகத்தை வந்து வேட்டையாடுறாங்க, அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, இந்த விஷயமும் பண்றாங்க. இது போய் இது எல்லாமே தாண்டி இது வந்து ஒரு மத ரீதியான வன்முறையா மாறி இருக்கு. அங்க இருக்கும் ஹிந்துக்கள் எல்லாமே அட்டாக் பண்றாங்க. அதாவது ஹிந்துக்களுடைய வீடு வந்து அங்க எரிக்கப்பட்டிருக்கு, ஹிந்துக்கள் வந்து உயிரோடு எரிக்கப்பட்டிருக்காங்க, ஹிந்து பெண்கள் வந்து செக்ஷுவலா அசால்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, ஹிந்து கோவில்கள் வந்து அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு, அங்க இருக்கும் ஹிந்து ஐடியல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த சிலைகள், அது எல்லாமே அடிச்சு நொறுக்குறாங்க. சோ ஒரு கேள்வி இங்க என்ன எழுதுன்னா, இது உண்மையிலே வந்து ஒரு இடஒதுக்கீடுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனை தானா, அந்த போராட்டம் தானா? ஏன்னா இது வந்து ஒரு மத ரீதியா வந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் வங்கதேசத்துல இருக்கும் மைனாரிட்டிஸ் வந்து ஹிந்துக்கள் தான். சோ அவங்கள டார்கெட் பண்ணி அவங்க எல்லாமே இப்ப அங்க அவங்களோட உயிர் வந்து எந்த நேரமும் போகலாம், இல்ல அவங்க அவமதிக்கப்படலாம், அவங்களோட உடைமைகள் போகலாம், வீடு எரிக்கப்படலான்ற ஒரு பயத்திலே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனா அவருடைய மகனும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கதேசத்துல இப்போ minorities are not safe in Bangladesh அப்படின்ற அந்த கருத்தை அவரும் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. சோ இதற்கு இந்தியா என்ன ஒரு முடிவு எடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். வங்கதேசத்துல நடக்கிற இந்த போராட்டத்துக்கு பின்னணியில China ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கு, ஃபண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வங்கதேசத்தை செயின்ட் மார்டின்ஸ் தீவு அப்படின்னு ஒண்ணு இருக்குது. சோ இதை மையப்படுத்தி China வங்கதேசத்தை தங்களோட பஃபர் ஸ்டேட்டா மாத்த நினைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பஃபர் ஸ்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடையக மண்டலம் அப்படின்னா இப்போ ரெண்டு கண்ட்ரிஸ் இருக்கு. இந்த ரெண்டு கண்ட்ரிஸ் ஒருவேளை வந்து ஒரு காம்படிட்டிவ் கண்ட்ரிஸா இருக்கும், அதாவது போட்டியில இருக்க ரெண்டு கண்ட்ரிஸா இருக்கும், இல்லைன்னா எதிரி கண்ட்ரிஸா இருக்கும். சோ இதுக்கு ஒரு இடையக மண்டலமா ஒரு கண்ட்ரி வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. சோ அந்த ஒரு இடையக கண்ட்ரியா China வங்கதேசத்தை மாத்த நினைக்குது அப்படின்றத இங்க சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு பின்னணியில யூகேயும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த உலகத்துல இருக்க கண்ட்ரீஸ்ல எல்லாமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உடனே யூகே கிட்ட போய் சொல்யூஷன் கேட்கறது, யூகேவோட ஹெல்ப்பை நாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இப்போ வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு பிரச்சனை வருது, இல்ல ஒரு ஃபேமிலியில என்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளே பேசி சார்ட் அவுட் பண்ணோம்னா அது எப்படி இருக்கும்? பேசி நம்ம முடிச்சு வந்து அது சார்ட் அவுட் பண்ணிடலாம், சாஃப்டா பீஸ்ஃபுல்லா முடியும். ஆனா இதுல வந்து மூன்றாவது வெளியில இருக்க ஒரு மனுஷங்க வந்து மூக்க நுழைக்கிறாங்க, அந்த பிரச்சனையில வந்து அவங்க வந்து நம்மளோட டிசிஷனா அவங்க எடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நிலை வரும்போது அது இன்னும் பூதாகரமா வெடிக்கும். அதுல வந்து ஒரு லாகிங் இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும். அதே தான் இப்ப வந்து bangladeshல வர பிரச்சனையா இருக்கட்டும், வேற வேற கண்ட்ரீஸ்ல வர பிரச்சனை, ஆப்கான்ல எல்லாமே வந்து யூகே கிட்ட சொல்யூஷனுக்கு போ போறது. அது இப்ப இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா அப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து nehru அவர்கள் யூகே கிட்ட கேட்டாங்க. அதே மாதிரி நம்ம பார்க்கும் rahulgandhi அவர்கள் வெளிநாட்டுக்கு போய் யூகே கிட்ட வந்து இந்தியாவில இந்த மாதிரி இருக்குது, யூகே வந்து பார்க்கணும், யூகே சொல்யூஷன் கொடுக்கணும், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை வந்து அவர் அங்க போய் பேசுறது. இந்த மாதிரி இன்னொரு கண்ட்ரியை உள்ள இழுக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வருது. அந்த நிலையில நம்ம இந்தியாவை பார்த்தோம் அப்படின்னா modi அவருடைய கவர்மெண்ட், இந்த B J P government, Modi and Amitshah அவருடைய அந்த திட்டமிடலா இருக்கட்டும், அதே மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கும் ஜெய்சங்கர் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே பண்ற இந்த security things and ajitdoval அவர்கள் வேற செக்யூரிட்டி திங்ஸால இங்க ஏதாவது பிரச்சனை வந்தா இந்தியாக்குள்ளேயே பேசி முடிக்கிறாங்க. ஃபார்மர்ஸ் protest ஆ இருக்கட்டும், அது மாதிரி ரெஸ்லஸ் protest, இந்த மாதிரி நிறைய protest வந்தது. ஸோ ஒரு ஒரு நம்ம கண்ட்ரிக்குள்ள வந்த பிரச்சனையை கண்ட்ரிக்குள்ளாடியே பேசி முடிச்சு அதுக்கு என்ன செட்டில்மெண்ட் பண்ணணுமோ, என்ன மாதிரி உங்களுக்கு தேவை, இதை வந்து கண்ட்ரிக்குள்ளேயே முடிக்கிறதுனாலதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம நெய்பர் கண்ட்ரிஸான ஸ்ரீலங்கால இருக்கட்டும், ராஜபக்சே அவருடைய அந்த விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி இன்னைக்கு வங்கதேசத்துல ஹசீனா அவங்களோட விஷயமா இருக்கட்டும், ஆப்கான்ல இருக்கட்டும், அண்ட் முஸ்லீம் கண்ட்ரீஸ்குள்ளேயே நம்ம பாக்குறோம் காசால அந்த பிரச்சனைகள். ஸோ அந்த கண்ட்ரீஸே வந்து அழியிற நிலையில ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நெய்பரிங் கண்ட்ரீஸ்லாம் இந்த நிலையில இன்னைக்கு வந்து கொழுந்து விட்டு எரியும் போது இந்தியா சேஃப் அண்ட் செக்யூரா பீஸா இருக்கு அப்படின்னா நம்ம பிரச்சனைகளை நம்ம நமக்குள்ளேயே பேசி தீர்த்தும். நம்மளுடைய பார்டர் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஜெய்சங்கர் இன்டர்னல் அஃபேர்ஸ் அவர் வந்து கரெக்டா வந்து செக்யூரிட்டியோட வச்சு, அண்ட் இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா கூட ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா க்ளோஸ்லி we are monitoring அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பார்டர்ஸ் எல்லாமே, அண்ட் வந்து சில பார்டர்ஸ்ல இருக்க இந்த மியான்மர் மியான்மர் அப்படிப்பட்ட இடங்கள்ல எல்லாமே வந்து கர்ஃபியூ போட்டிருக்காங்க, வெளில இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி டைட்டான விஷயங்கள் வந்து டைட்டான ஸ்ட்ரிக்டான செக்யூரிட்டிஸ் போட்டிருக்கனால தான் அண்ட் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸையும் அலர்ட் பண்ணி அவங்களும் லைக் மார்னிங் டு நைட் வரைக்கும் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் முதல்ல இருந்ததை விடையும் இன்னும் ஸ்ட்ராங்கா செக்யூரிட்டியை வந்து பாத்துக்கிறதுனால தான் இந்தியால இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்காம இங்க இருக்க மைனாரிட்டிஸா இருக்கட்டும், மெஜாரிட்டிஸா இருக்கட்டும், எல்லா மதமும் எல்லா கேஸ்டும் இங்க பீஸ்ஃபுல்லா இருக்குன்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கும் பாஜக கவர்மெண்ட் அந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்து பண்றதுனாலையும் வேற யாரையும் உள்ள நுழைய வைக்காம நம்ம டிசி நம்மளுடைய பிரச்சனையில டிசிஷன் எடுக்க விடாதது அந்த ஒரு விஷயம்தான் நம்ம இன்னைக்கு இங்க பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். இன்னைக்கு வங்கதேசத்தோட இந்த நிலையை பார்க்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை நினைவூட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் வந்து ஒரு முறை சொல்லியிருந்தது, இந்தியாவை விட ஹாப்பியா இருக்கிற ஒரு கண்ட்ரி தான் வந்து Bangladesh. Bangladesh is more happier than India அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து பலரும் இந்தியாவில இருக்கிறவங்க வந்து பாருங்க இந்தியாவில பீஸ் இல்ல, bangladesh வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு, ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலை வந்து டோட்டலி ராங்கா ஆப்போசிட்டா இருக்கு, ரெசிப்ரோக்கலா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அப்போ வெளியிட்டதுல வந்து பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கு, இதுக்கு பின்னணியில ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, சோ அதனாலதான் அன்னைக்கு அப்படி சொல்லப்பட்டது அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ இதுல எந்த அளவு உண்மை இருக்கு அப்படின்னு தெரியல. அதெல்லாம் தவிர்த்து இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த bangladeshல இந்த ஒரு போராட்டத்துல நம்ம சொன்னோம் இல்லையா, மைனாரிட்டியா இருக்கும் இந்துக்கள் மேல வந்து நிறைய தாக்குதல், அவங்க உடைமைகள், வீடு வீடெல்லாம் எரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சோ இது இந்த போராட்டத்துல மட்டும் வங்கதேசத்துல இந்துக்கள் மீது தாக்குதல் நடக்கல, இதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் வருஷமாகவே இந்த விஷயங்கள் நடக்குது. இந்த அளவு வீரியமாக இல்லைனாலும் அப்ப இருந்து அப்ப வந்து ஹிந்து கோவில்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், அவங்க மேல தாக்குதல், அவங்களோட லைஃப் வந்து அன்ஸ்டேபிளா தான் கொஞ்சம் கொஞ்சமா இருந்துச்சு, கொஞ்சம் வருஷமாவே இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து ரொம்பவே அன்ஸ்டேபிளா வந்து அவங்க பயப்பட்டு உயிருக்கே பயப்படுற, எல்லாருமே உயிருக்கு பயப்படுற நிலைக்கு வந்து மாத்தப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் ஹிந்து பிசினஸ் பண்றவங்க, பிசினஸ் மேன்ஸ் இருப்பாங்க இல்லையா, சோ அவங்களுடைய அந்த இடமா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க பண்ற அந்த பிசினஸ் இருக்கட்டும், இதுக்கெல்லாமே ஆபத்து வந்து அங்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நைன்டீன் பிப்டிஸ் அந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா அங்க வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு மேல வந்து ஹிந்துஸ் இருந்தாங்க வங்கதேசத்துல. ஆனா இன்னைக்கு அது பத்துக்கும் கீழே, லைக் செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜுக்குள்ளதான் இருக்கு அப்படின்றது ரொம்பவே ஒரு சோகமான விஷயம். ஏன் அப்படி சொல்றேன்னா, பெர்சன்டேஜ் கம்மியானது அப்படின்றது இல்ல, இந்த பெர்சன்டேஜ் கம்மி ஆயிருக்கு அப்படின்னா சோ அங்க எந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பா யோசிச்சு பார்க்கணும் இல்லையா. சோ அந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு நிலை அங்க இருந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த பெர்சன்டேஜ் இந்த அளவுக்கு கம்மியா இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இறுதியாக வங்கதேசத்துல இருக்கும் மாணவர் அமைப்பு எல்லாமே முகமது யூனஸ் அப்படின்ற ஒரு எண்பத்தி நான்கு வயதான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்த நோபல் பிரைஸ் வின்னர் ஒருத்தர், அவர் வந்து இன்டர்மின் கவர்மெண்ட்டை வந்து இந்த தற்காலிக கவர்மெண்ட் அமைக்கிறதுக்காக அவங்க அழைப்பு விடுத்திருக்காங்க. அவர் தான் அதை பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு முகமது யூனஸ் அவர்களும் வந்து ஒப்புக்கொண்டிருக்காரு. நான் வந்து பவர்ல வரேன், நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா இந்த யூனஸ் அப்படின்றவர் வந்து அங்க இருந்த மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளை வந்து பாவர்ட்டிலேருந்து வெளியில கொண்டு வந்தாரு அப்படின்ற ஒரு இது சொல்லப்படுது. ஸோ அதனாலதான் இவர் வந்து இந்த கவர்மெண்ட்டை வந்து அமைக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அவரும் சரி அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. மட்டும் இல்லாம முகமது யூனஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா வந்து எங்களுடைய ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி தான், எங்களோட ஃப்ரெண்டு தான் இந்தியா. ஆனா இருந்தாலும் எங்களுடைய எதிரிக்கு வந்து அடைக்கலம் கொடுக்குறாங்க, அதாவது ஷேக் ஹசீனா அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. ஷேக் ஹசீனா அவர்களால எங்க எங்க வங்கதேசத்துல வந்து பல உயிர்கள் போயிருக்கு, அப்படிப்பட்ட ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்க அடைக்கலம் கொடுத்திருக்கீங்க அப்படின்றது எங்களால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்ட்டு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் வங்கதேசத்தினுடைய நிலை என்னவாக தான் ஆக போகுது அப்படின்றதும், அங்க இருக்க இந்துக்களுடைய உயிர்களும் உடைமைகளும் வீடுகளும் ஸ்டேபிளா இருக்கா அவங்க லைஃப் அப்படின்றதும், அதே மாதிரி முகமது யூனஸ் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வராரா, அவருடைய ஆட்சி எப்படி இருக்குது, இல்ல வந்து இந்த ராணுவ ஆட்சி தான் தொடர போகுது அப்படின்றது எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம்.